Hi friends, welcome to our channel. நாம இந்தியா போஸ்ட் ஜிடிஎஸ்க்கு எப்படி அப்ளை பண்றதுங்கிற டீட்டெயில தான் நாம பார்க்க போறோம். முதல்ல இந்த வெப்சைட்டை வந்து ஓபன் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு நீங்க போங்க. இதுல ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. மொபைல் நம்பரை கொடுத்துட்டு வேலிடேட் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்ப உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதை டைப் பண்ணுங்க. நம்பரை கொடுத்துட்டு சப்மிட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ மொபைல் நம்பர் வேலிடேட்டட் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு வந்துச்சு. நெக்ஸ்டா நீங்க இமெயில் அட்ரஸ் கொடுங்க. இப்போ உங்க இமெயில் அட்ரஸ்க்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதை நீங்க கொடுங்க. கொடுத்துட்டு சப்மிட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க ஓடிபி வந்து சப்மிட் ஆயிடுச்சு. நெக்ஸ்டா அப்ளிகன்ட் நேம் அப்படின்னு இருக்கு. இதுல உங்களோட டென்த் மார்க் லிஸ்ட்ல எந்த நேம் இருக்கோ அதை நீங்க கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்க அப்பா பேரை வந்து டைப் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க அம்மா பேரை வந்து டைப் பண்ணுங்க. நெக்ஸ்டா உங்க டேட் ஆஃப் பர்த்தை வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் உங்க ஜெண்டரை வந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க எந்த கம்யூனிட்டி அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. நீங்க எந்த சர்க்கிள்ல டென்த் பாஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு கொடுங்க, இல்லைன்னா எந்த ஸ்டேட் அப்படின்னு நீங்க கொடுத்துருங்க. Year of passing secondary school அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க எந்த டிவிஷன்ல நீங்க பாஸ் ஆயிருக்கீங்க அதை நீங்க கொடுத்துருங்க. Year of passing secondary school அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த இயர்ல பாஸ் ஆயிருக்கீங்களோ அந்த இயரை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்டா ஒரு கேப்சா கோடு இருக்கும், அந்த கேப்சாவை நீங்க கரெக்டா டைப் பண்ணுங்க. அப்புறமா சப்மிட் கொடுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் பேஜ் வந்துடுச்சு. உங்களோட ஆதார் நம்பரை வந்து கேட்டிருக்காங்க, கரெக்டா நீங்க டைப் பண்ணுங்க. நீங்க டிசேபிலிட்டி பர்சனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. Languages studied in secondary school அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க எந்த லாங்குவேஜ் எல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்டா நீங்க எம்ப்ளாயியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. உங்களோட போட்டோவை அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட போட்டோ வந்து இருநூறு இன்டு இருநூற்றி முப்பது பிக்சல்ல இருக்கணும். சைஸ் வந்து ஐம்பது கேபிக்குள்ள இருக்கணும். போட்டோ வந்து நீங்க அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்டா சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுங்க. சிக்னேச்சர் வந்து நூற்றி நாற்பது இன்டு அறுபது பிக்சல் இருக்கணும். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்களுக்கு வரும். இந்த நம்பரை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் வந்து உங்க மொபைல் நம்பருக்கும் வந்திருக்கும். நெக்ஸ்டா அப்ளை அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். இதுல உங்களை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அப்புறமா அப்ளை ஃபார் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. எந்த சர்க்கிளை நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு இதுல நான் தமிழ்நாடு அப்படின்னு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துடுச்சு. இதுல உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், அந்த ஓடிபியை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்டா ஒரு கேப்சா கோடு இருக்கும், அந்த கேப்சா வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுக்கும்போது இந்த பேஜ் வந்து வந்துடும். இதுல நீங்க உங்களோட அட்ரஸை வந்து கரெக்டா ஃபில்அப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட டோர் நம்பரை வந்து கேட்டிருக்காங்க.
செகண்டா ஸ்ட்ரீட்டை கேட்டிருக்காங்க. சிட்டி இல்லைன்னா வில்லேஜை வந்து கொடுத்துருங்க. பஞ்சாயத்து இல்லைன்னா டிஸ்ட்ரிக்டை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பின்கோடை கொடுத்துருங்க. உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் சேம்னா நீங்க சேமை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்டா year of passing secondary school அப்படின்னு கேட்டிருக்காங்க. செலக்ட் போர்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த போர்டில் நீங்க பாஸ் ஆயிருக்கீங்க அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு செலக்ட் ரிசல்ட் டைப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் கிளிக் பண்ணுங்க. மார்க்னா மார்க்னா நீங்க மார்க்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இதுல ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்க மார்க் வைஸ்ல இருக்கீங்கன்னா முதல்ல இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க. நீங்க எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு ஃபில்அப் பண்ணுங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து வந்துடுச்சு. இதுல சூஸ் your preference அப்படின்னு இருக்கும். நீங்க எந்த டிவிஷன்ல அப்ளை பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுல கிளிக் பண்ணுங்க. நீங்க எந்த டிவிஷன்ல அப்ளை பண்ண போறீங்களோ அந்த டிவிஷனை வந்து கொடுத்துருங்க. நான் கன்னியாகுமரி டிவிஷன்ல வந்து கிளிக் பண்றேன். நெக்ஸ்ட் பேஜ்ல எந்தெந்த இடத்துல வேகன்சி இருக்கு அப்படின்னு வந்துரும். உங்களுக்கு எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அந்த இடத்த வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு நீங்க எல்லா டிவிஷனையும் வந்து ஃபில்அப் பண்ணிடுங்க. டோட்டலா இதுல இருபத்தஞ்சு டிவிஷன் இருக்கு. இருபத்தஞ்சு டிவிஷனையுமே நீங்க ஒன் பை ஒன்னா எதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போறீங்களோ அதுக்கு ஒன் அப்படின்னு கொடுங்க. மற்றதெல்லாம் நீங்க ஃபில்அப் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாமே என்டர் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஓகே கொடுத்துருங்க. இப்போ அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துச்சு. இதுல கேண்டிடேட்ஸோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.